இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த நேரத்தில் எதை செய்யும் போது நமக்கான சில விஷயத்தை பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக ஈர்த்து கொள்ள முடியும். ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க, உலகத்துல இருக்க விவிஐபி எல்லாம் போய் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி என்ன இருக்கு இந்த மோஸ்ட் பவர்ஃபுல்லான இந்த நாள்ல? ஒவ்வொரு மனிதரையும் முக்கியத்துவம் பொருந்திய ஆளாக தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பிரபஞ்சம் வருடத்திற்கு ஒரு முறை வழங்கக்கூடிய நாள் தான் இந்த சிவராத்திரி. ஆறு கால பூஜை தான் நடக்கும் டெய்லி. ஆனா சிவராத்திரிக்கு மட்டும் ஏன் நாலு கால பூஜை நடக்குது? எப்பயும் போல எல்லா கோயிலும் நடக்கிற மாதிரி ஆறு கால பூஜை ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்ப இந்த நான்கு காலங்களுக்கும் என்ன ஒரு தனித்துவம் இருக்கு? இந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த நான்கு கால பூஜையில் என்னவெல்லாம் செய்யலாம், என்ன செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலத்துல நீங்க சிவனை வழிபாடு செய்யும் போது செங்குத்தாக அமர்ந்து அந்த எனர்ஜி வேவை நீங்கள் இழுக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். சிவபெருமானை பூஜித்த காலமாக கருதப்படுகிற காலம் அந்த பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி இருக்கக்கூடிய இந்த காலத்தான் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க ரீசெட் பண்ணிக்கக்கூடிய காலம். யார் ஒருவர் மிகச்சரியாக பயன்படுத்துகிறாரோ அவர்கள் கேட்டது கேட்காதது எல்லாத்தையும் அப்படியே அந்த பிரபஞ்சம் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த மகாநிசி காலம். நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மோஸ்ட் பவர்ஃபுல்லான எனக்கு ரொம்ப பிடிச்ச, ஏன் உலகத்துக்கே ரொம்ப பிடிச்ச உயிரினங்களை உய்விப்பதற்காக அந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நாள் மகா சிவராத்திரி. அதை பற்றி அதோட தாற்பயம் என்ன, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கும், முதல்ல மகா சிவராத்திரினா என்ன, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த நேரத்தில் எதை செய்யும் போது நமக்கான சில விஷயத்தை பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக ஈர்த்து கொள்ள முடியும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் ஜோதிட ரீதியாகவும் கொஞ்சம் அறிவியல் ரீதியாகவும் கொஞ்சம் ஆன்மீக ரீதியாகவும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயம், இந்த மகா சிவராத்திரி, சிவராத்திரினா என்ன எல்லாருக்கும் தெரியும். நைட்டு தூங்காமல் இருக்கணும், அது வந்து Shivan ராத்திரின்னு சொன்னாங்க, வில்வத்தை எடுத்து போட்டாங்க, நிறைய கதைகள் நமக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் கூட நிறைய வீடியோவில் சொன்னீங்க, நாங்களும் பார்த்தோம். சயின்ஸு சயின்ஸுன்றாங்க, அப்படி என்ன தான் சயின்ஸ் இது, அது என்ன மாதிரியான அறிவியல்? சிவராத்திரிக்கு பின்னாடி இருக்கிறது என்னமோ பிரபஞ்ச ஆற்றல் உள்ள ஒரு மாதிரி என்ன ஆற்றல் உள்ள வரப்போகுது நம்மளுக்கு? அப்போது நம்மளால் அதை உணர முடியுமா? இல்லை அதுக்குன்னு சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்தால் தான் போதுமா? இப்போ எப்படி கிரகணத்தெல்லாம் வந்து டைரெக்டாக கண்ணால் பார்க்க முடியும், இருந்தாலும் சில அந்த கோளாறு அரங்கத்தில் போயிட்டு அந்த பயோஸ்கோப்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இந்த நட்சத்திரங்கள்லாம் தெரியுமே. அதுக்கு முன்னாடி ஏதாவது டூல் இருக்கா சிவராத்திரிக்கு நம்மளை உணர்றதுக்கு அப்படின்னா? எஸ், டூல் இருக்குது. அந்த டூல் வேறு யாரும் இல்லை, நீங்களும் நானும் தான்.
சிவராத்திரி என்பது அது பண்டிகை அல்ல, அது விழாக்காலம் அல்ல, அது கொண்டாட்டம் அல்ல, அது உணர்தலுக்கான ஒரு நேரம். நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற இடத்துல சிவராத்திரி என்பது உணர்வியலின் அடிப்படையில் உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள் தான். ஆற்றல் ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆனால் அதிலிருந்து பல விஷயங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும், முடியும், பல விஷயங்களை பெற முடியும். அப்படிதான் இந்த சிவம் அப்படின்ற ஆற்றலை நீங்கள் அழிக்க முடியாது, ஆக்க முடியாது. ஆனால் அதிலிருந்து பல கேட்க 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 நிறைய விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அந்த மாதிரி கேட்க கேட்க கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான உன்னதமான ஒரு நாள் தான் இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரி அன்னைக்கு என்னெல்லாம் செய்யுது அப்படின்னு முதல்ல சயின்டிஃபிக்காக சில விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன்மீக ரீதியாக சித்தர்கள் எதுக்கு இந்த சிவராத்திரிக்கு இத்தனை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க, இது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மூளை முடுக்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக, ஒரு நாளாக, ஒரு விழா காலமாக இல்லை, ஒரு விரத காலமாக இந்த நாள் ஏன் செயல்படுது? ஆதி சித்தன்ல தொடங்கி இப்ப இருக்கக்கூடிய நவயுக சித்தர்கள் வரைக்கும் இந்த நாளுக்கு ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்? இருக்கிற எல்லா கேமராவும் ஏன் இப்ப இருக்கிற எல்லா சித்தர்கள் பின்னாடி அது இந்த ஒரு நாள்ல ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க? உலகத்துல இருக்க விவிஐபி எல்லாம் போய் உட்காந்துருக்காங்க. அப்படி என்ன இருக்கு இந்த மோஸ்ட் பவர்ஃபுல்லான இந்த நாள்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தானா அது? இல்லை, ஒவ்வொரு மனிதரையும் முக்கியத்துவம் பொருந்திய ஆளாக தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை பிரபஞ்சம் வருடத்திற்கு ஒரு முறை வழங்கக்கூடிய நாள் தான் இந்த சிவராத்திரி. இதை தாண்டி இன்னொரு அபரிவிதமா இருக்கு. சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோங்க? எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நாலு கால பூஜை பண்ணுவோம். ஏன் அஞ்சு காலம் பண்ணியிருக்கலாமே, ஏன் ஆறு காலம் பண்ணியிருக்கலாம்? இப்போ காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலில் ஆறு கால பூஜை தான் நடக்கும் டெய்லி. ஆனால் சிவராத்திரிக்கு மட்டும் ஏன் நாலு காலம் தான் நடக்குது? இது யாராவது யோசிச்சோமா? ஏன் நாலு கால பூஜை நடக்குது? எப்பயும் போல எல்லா கோயிலும் நடக்கிற மாதிரி ஆறு கால பூஜை ஏன் நடக்க மாட்டேங்குது? அப்போ இந்த நான்கு காலங்களுக்கும் எவ் என்ன ஒரு தனித்துவம் இருக்கு? சிவராத்திரி அப்படின்னு போட்டால் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, நான்கு கால பூஜை நடக்கும். அந்த நான்கு காலத்துக்கு இந்தந்த அளவுகள் இருக்கு, இந்தந்த அளவுக்கு இந்தந்த பெயர்கள் இருக்கு, இந்தந்த நேரத்தில் இவர்கள்லாம் வழிபட்டார்கள். ஒரு கதை வடிவமாக சொன்னார்கள். ஏன் கதை வடிவமாக சொன்னார்கள்? இந்த கதை அப்படின்னு சொல்லும் போதுதான் அது மனிதரிடம் மனிதம் அப்படியே பரவி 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 எல்லார்கிட்டையும் போய் சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த காலத்துல இப்போ இருக்கிற மாதிரியான நவீன விஞ்ஞானம் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, வாட்ஸ்அப் இல்லை, ட்விட்டர் இல்லை, இன்ஸ்டா இல்லை. ஸோ ஒரு விஷயத்த சொன்னால் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க? கதைகள் மூலமாக கதைகள் மூலமாக கதைகள் மூலமாக அப்படியே நாடோடியாக எல்லா இடத்துக்கும் பரவக்கூடிய ஒரு தன்மையாக நிறைய கதைகளை புகுத்தி வைத்தார்கள். அறிவியல் ரீதியாக ஆன்மீகத்தையும் அதற்குள் புகுத்தும் போது மனம் ஒடுங்கும் என்கிற தன்மையில் ஆன்மீகத்தையும் அதனோடு இணைத்தார்கள். அப்படிப்பட்ட அதி உற்பதமான நாள் தான் இந்த சிவராத்திரி. சிவராத்திரி பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நிறைய சயின்டிஃபிக்காக நிறைய பேசியிருக்கேன். அதை தாண்டி என்னுடைய ரெட்ரோ மக்களுக்கு, எனக்கே எனக்குன்னு இருக்கக்கூடிய என்னுடைய மக்களுக்கு இந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த நான்கு கால பூஜையில் என்னவெல்லாம் செய்யலாம், என்ன செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும், என்ன செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும். முதல்ல நான்கு காலமா ஏன் பிரிச்சாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டேன்ல, அதுக்கு அப்படியே அகத்தியர்கிட்ட இருந்து போனாலே அவர் ஒரு குறிப்புகள் கொடுக்குறாங்க. நம்மளுடைய முனிவர்கள் ரொம்ப டீப்பா படிக்கிறாங்க. சும்மா மேலோட்டமா நீங்க சித்தர்களை படிச்சுட்டு ஏதோ தெரிஞ்ச ஒரு நாலு விஷயத்தை வந்து கூவிட்டு இருக்க, நூல்கள்ல இருந்து அடிநாதத்துல இருந்து பைத்தியமா தெரிஞ்சிருக்கேன் இந்த விஷயத்திற்கு. நான் ஒவ்வொரு நூலையும் மொழிபெயர்ப்பு பண்ணி பண்ணி அந்த ஓலைச்சுவடியை பண்ணி அந்த விஷயத்தை எடுத்து எடுத்து அகத்தியர் முதற்காக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இந்த நான்கு கால பூஜையிலும் நம்மளுடைய எனர்ஜி நான்கு விதமா மாறுது. உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆன்ம ரீதியாக. அடுத்தது நம்மளுடைய பாசிட்டிவ் விண்டோ ஓப்பன் ஆகி மூன்றாம் கண் திறக்கப்பட்டு அதன் மூலமாக நம்மளுடைய தேவைகளையும் நியாயமான கோரிக்கையும் நாம் அடைந்து கொள்வதற்கான தன்மையும் வெளிப்படுத்தக்கூடிய காரணியாக இந்த உடல் இந்த நான்கு காலங்களில் மாறுகிறது. எதன் மூலமாக மாறுகிறது? அண்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த சக்தி அலைகளின் மூலமாக இந்த உடல் மாறுது. ஓகே, கண்டுபிடிச்சாச்சு. அப்போ அந்த எனர்ஜியை நான் எப்படி பார்த்துக்கிறது, அதனால உணர முடியுமா அப்படின்னா, எப்பயுமே கண்ணுக்கு காதுக்கு ஒரு அளவு இருக்குது. இந்த இருபது ஹெட்டருக்கு மேலே போனால் அது காது பொயின்னு கேட்கும். பயங்கரமாக லைட்டு, ஒரு லாரி லைட்டே பெருசாக இருந்தால் நம்மளுக்கு கண்ணு கூசும், ஐயோ கண்ணு கூசுது அப்படிமோ. அப்போ இவ்வளோ பெரிய அண்ட பெருவழியே வந்து நம்ம வாங்கிக்கொண்டா நம்ம உடம்பு என்ன பண்ணும்? அதுக்கு தகுந்த மாதிரியாக அதோட ஒரு கனெக்ட் ஆன அந்த ஃப்ரீக்குவென்சி வேணும். ஃப்ரீக்குவென்சி இல்லாமல் என்னால் அதை உணர முடியலன்னு சொல்ல முடியாது. அது ரெடியாக இருக்குது, அது பேசிட்டே இருக்குது, பிரபஞ்சம் பேசிக்கொண்டே இருக்குது. நம்ம தான் கேட்க முடியல. நம்ம கேட்கணும்னா பிரபஞ்சத்துக்கான ஃப்ரீக்குவென்சிக்கு நம்ம போகணும். நம்ம போகாமல் சும்மா நான் எழுதிட்டேன், நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கல கிடைக்கல இதெல்லாம் பொய்ன்னு சொல்லி பேசுறதுல பிரயோஜனமே இல்லை. அப்போ இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் விரதம் இருக்கும்போது, உண்ணாமல் இருக்கும்போது, வயிறு காலியாக இருக்கும்போது, வயிறு உபசமாக இருக்காது, வயிறு மந்தமாக இருக்காது. எப்பயுமே சாப்பாடு அப்படின்னு ஒரு விஷயம்தான் மனுஷனுடைய எண்ணங்களை தீர்மானம் செய்யுது. நம்மளுக்கு எல்லாமே தெரியும், இதுதான் அறிவியலும் ஒத்துக்குது, நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் தெரியும். அப்போ இப்படி விரதமாக இருக்கும்போது என்ன அலைகள் வரக்கூடிய தன்மையிலிருந்து, ஏன்னா எதை சாப்பிட்றோமோ அதுதான் நம்ம யோசிப்போம். அப்போ அதுலேருந்து நம்ம முதல்ல ஒரு ஒரு டியூன் பண்ணுறோம், முதல்ல உடம்ப டியூன் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. எதுக்கு? அந்த காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு டூலாக இந்த உடம்பு மாறுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த உடம்பை டூல் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? கொஞ்சம் சாப்பிடாம இருந்து பழகுறோம். அதைத்தான் நம்ம முனிவர்கள் என்ன பண்ணாங்க, விரத முறை அப்படின்ற அடிப்படையில் கொண்டு வந்தாங்க. அதுக்காண்டி முழு பட்னியாக கிடக்கணுமா, ஐயோ எனக்கு தலை சுத்தும், எனக்கு சுகர் இருக்குது, பண்ணிக்கோங்க. தாராளமாக தண்ணி குடிங்க, தாராளமாக இளநீர் குடிங்க, தாராளமாக கரும்புச்சாறு குடிங்க. சிவராத்திரி அன்னைக்கு கரும்புச்சாறு குடிக்க, Shivan க்கு போய் கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ண பண்ண மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். அது ஒரு மிக பெரிய விஷயம். அதனால் நிறைய அந்த கரும்புச்சாறு எடுங்க, லிக்விட் ஐட்டமாக நிறைய எடுத்துக்கோங்க. ரொம்ப வயிறு உபசமாக பண்ண, வயிறு உபசமாக இருக்கும்போது உடம்பு என்பது இந்த ஒரு மாதிரி இயக்கங்களை பற்றியே சிந்திக்குமே தவிர இந்த மனசு வேற எதுவுமே யோசிக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த உடம்பு கொடுக்காது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி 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 இந்த மூளையை அப்படியே கம்ப்ரஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால தான் விரதம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஓகே, இந்த சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால விரத முறையிலும் நான்கு விதமான நிகழ்வுகள் நமக்குள் நிகழுகிறது என்ற அறிவியலை நம்மளுடைய சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க.
முதல் காலத்திற்கு அவர்கள் வைத்த பெயர் என்ன தெரியுமா? பிரம்ம காலம். நம்மளுக்கு எல்லாமே தெரியும், சிவனுக்கு நான்கு கால பூஜை நடக்கும். அதுல முதல் காலம் பிரம்ம காலம். பிரம்மதேவன் சிவனை பூஜித்த காலமாக கருதப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டாவது காலம் மகாவிஷ்ணுவும் லட்சுமி தாயாரும் சிவனை பூஜித்த காலமாக கருதப்படுகிறது, அமிர்த நேரம். அடுத்து இருக்கக்கூடிய நேரம் தான் மிக முக்கியமான, உலகமே கொண்டாடக்கூடிய ஒட்டுமொத்த பாசிட்டிவ் எனர்ஜியும் தன்னகத்தே வைத்து கொண்டு அப்படியே அனுப்பக்கூடிய ஒரு வே இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் மகாநிசி நேரம். லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க, இதை சக்தி நேரம்னு சொல்லுவாங்க. அடுத்து வரக்கூடிய நேரம் தான் பிரம்ம முகூர்த்த காலம். தேவர்களும் மனிதர்களும் ரிஷிகளும் நம்மளுக்கு வேண்டியதை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் கருதப்படுது. இதை நம்ம நாலு காலமாக பிரிச்சிருக்காங்க முன்னோர்கள். ஆனா இதுக்குள்ள சொல்லக்கூடிய ஒரு சூட்சம் என்ன தெரியுமா? நிறைய அறிவியல் ரீதியாக எடுத்து பார்க்கும்போது சித்தர்கள் சொன்ன இந்த நான்கு கால பூஜைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸை எடுத்து பார்க்கும்போது அறிவியலாளர்கள் சிலிர்த்து போனார். முதல்ல நீங்க பிரம்ம காலத்தில் நீங்க சிவனை வழிபாடு செய்யும் போது, அதாவது ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நீங்க தியானம் பண்ணும்போது, நீங்க அமைதியா உட்கார்ந்துருக்கும் போது, நீங்க வந்து சிவ சிவ மந்திரத்தை சொல்லும் போது, உங்க முதுக நேர்கோட்டில் வைத்திருக்கும் போது என்ன நிகழும் என்றால் உங்களுடைய டிஎன்ஏ ஆக்டிவேட் ஆகும். நான் சொல்லல, அகத்தியர் சொல்றார். அந்த காலத்துல டிஎன்ஏன்ற பேர்லாம் இருந்துச்சா? அதை என்ன சொல்றாங்க, சஞ்சித கர்மா அப்படின்ற விஷயத்துல சொல்றாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய மரபு ரீதியாக தொன்று தொட்டு வந்த ஒரு விடயத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு எனர்ஜியை இந்த நேரத்துல நமக்கு இந்த பிரபஞ்சம் வழங்குகிறது அப்படின்றத இன்றைய அறிவியல் இந்த நேரத்துல எடுக்கும்போது கண்டுபிடிச்சிருக்கு. அதுதான் அந்த டிஎன்ஏ மாற்றம் நிகழக்கூடிய பிரம்மம். பிரம்மம்னா என்ன? முதல் ஆரம்பம். பிரம்மதேவன் தான் உயிர்ப்புக்கு காரணம். இந்த டிஎன்ஏ கனெக்டிவிட்டி அப்பாட்ட இருந்துன்னா, என் பாட்டங்கிட்ட இருந்துன்னா, என் பூட்டங்கிட்ட இருந்துன்னா, அப்படியே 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 ஒவ்வொரு ரத்த அணு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய நம்மளுடைய பரம்பரை ரீதியாக வந்திருக்கக்கூடிய ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே இந்த டிஎன்ஏக்குள்ள அடக்கும். இன்றைய சயின்ஸ் அதான் சொல்லுது, நம்மளுடைய ஜோதிடமும் அதான் சொல்லுது. அந்த விஷயத்தையே சரி பண்ணக்கூடிய ஒரு காலம் என்ன? இந்த பிரம்ம காலம். அதனாலதான் அதுக்கு பேரு பிரம்ம காலம். அப்ப இந்த நேரத்துல நீங்க நேரா உட்கார்ந்து தியானம் செய்யும் போது இது வரைக்கும் முடியவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய பரம்பரை ரீதியாக என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ, நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு ஜோதிடரா சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்கு, உங்களுக்கு வந்து வம்ச தோஷம் இருக்கு, உங்களுக்கு வந்து இந்த தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்குன்னு சொல்லி அதன் மூலமாக உங்க வாழ்வியல் செழிக்காம ஏதோ ஒரு விஷயம் தடைப்பட்டு போச்சுன்னா, இந்த நேரத்தில் நீங்கள் அமர்ந்து அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணும்போது உங்களுக்கான அந்த அமைப்பிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய தன்மையை கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுக்கும், சத்தியமா கொடுக்கும். நீங்க நம்பணும். எல்லா விஷயத்துக்கு பின்னாடியும் நம்பிக்கை மட்டும்தான் காரணம். அடுத்து ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் வழிபடக்கூடிய விஷ்ணு காலம். கிட்டத்தட்ட ஒன்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலம். ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலத்துல நீங்க சிவனை வழிபாடு செய்யும் போது, சிவனை தியானிக்கும் போது, சிவனோடு ஐக்கியமாகும் போது, சிவ பாடல்களை துதிக்கும் போது, அந்த எனர்ஜியை நீங்க ரிசீவ் பண்ணும்போது முதுக ஒரே நேர்கோடா வச்சு செங்குத்தாக அமர்ந்து அந்த எனர்ஜி வேவை நீங்கள் இழுக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. மனதால் நீங்க செய்த விஷயங்கள், மனதால் நீங்க ஒருத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணி அதன் மூலமாக சில கர்மாவை அனுபவிச்சிருக்கீங்க. உடல் ரீதியாக சில பேருக்கு சில விஷயங்களை பண்ணியிருக்கீங்க, ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சு சில விஷயங்களை பண்ணியிருக்கீங்க. இல்லை உங்களுடைய கர்மா மூலமா அது நடந்துருச்சு, இல்லை யாரோ உங்களை ஏமாத்திட்டாங்க, இதன் மூலமாக உங்க மனசு அப்படியே சஞ்சலப்படுது. இந்த மன ரீதியான குழப்பங்களிலிருந்து வெளியிலே வந்து செல்வத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய அந்த அபரிவிதமான ஆற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த எனர்ஜிவை உங்களை நோக்கி வரும். அந்த காலம்தான் இந்த மகாவிஷ்ணு பூஜித்த விஷ்ணு காலம். அடுத்து இருக்கிறது தான் அந்த ஹைலைட் ஆஃப் சிவராத்திரி. கிட்டத்தட்ட நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், மகாநிசி நேரம், லிங்கோத்பவ காலம்னு நம்மளுடைய சித்தர்களும் முனிவர்களும் சொல்லி வச்ச காலம், சக்தி காலம் சொல்லுவாங்க. சக்தி சிவபெருமானை பூஜித்த காலமாக கருதப்படுகிற காலம் சரியாக பனிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி அளவு. இதை பிரிச்சாங்க, அக்யூரேட்டெல்லாம் எடுக்க முடியாது, இந்தந்த நேரத்துல இந்தந்த இது அப்படின்னு பிரிச்சாங்க. அந்த பன்னிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி இருக்கக்கூடிய இந்த காலத்தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ரீசெட் பண்ணிக்கக்கூடிய காலம். எப்படி ஒரு மொபைல் பிரச்சனை ஆச்சுன்னா ஒரு மொபைல் ஷாப்பில் கொடுத்தா பூட் பண்ணிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணி சரி பண்ணுவாங்களோ, ஒரு சிஸ்டம் ஹேங் ஆயிடுச்சுன்னா வைரஸ் வந்துச்சுன்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு திரும்ப ஒரு சாஃப்ட்வேரை உள்ள போட்டு அந்த சிஸ்டத்தை சரி பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி உங்க உடம்பு, மனசு, ஆன்மான்ற சிஸ்டத்தை சரி பண்ணக்கூடிய அந்த எனர்ஜி வேவ் உலகத்திலிருந்து பாஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு நேரம் இந்த மகாநிசி காலம். இந்த மகாநிசி காலத்தை யார் ஒருவர் மிகச்சரியாக பயன்படுத்துகிறாரோ அவர்கள் கேட்டது, கேட்காதது, கேட்க நினைத்தது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் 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 அப்படியே அந்த பிரபஞ்சம் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த மகாநிசி காலம். ஏன் இந்த நேரத்துக்கு இவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ட்? அதனாலதான் அது சக்தி காலம். சக்தி, அந்த சக்தியை இந்த ஜீவன் தனக்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம் தான் மகாநிசி காலம். இந்த மகாநிசி காலத்துல தான் பிரபஞ்ச ஆற்றல் உச்சகட்டமாக நம்மளுக்குள் பாயக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம அந்தம் திறக்கக்கூடிய நேரமாக நம்மளுடைய சித்தர்கள் சொல்லி வைத்த நேரம் தான் இந்த மகாநிசி நேரம். இந்த மகாநிசி நேரம் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாறிக்கிட்டே இருக்கும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா சிவராத்திரி இருக்கக்கூடிய அமைப்பு அதை பொறுத்து அந்த எனர்ஜி வரக்கூடிய நேரத்தெல்லாம் கால்குலேட் பண்ணி இந்த வருடம் இந்த மகாநிசி நேரம் என்பது சரியாக பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்களிலிருந்து ஒரு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் நீடிக்கிறது.
நான் திரும்பவும் சொல்கிறேன், பதினோரு மணி ஐம்பத்தோரு நிமிடங்களிலிருந்து ஒரு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் எந்த உயிர்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமர்ந்து சிவனை தியானிக்கிறதோ அந்த உயிர்கள் பிரபஞ்ச உச்சக்கட்ட பிரபஞ்ச ஆற்றலை தனக்குள் ஏற்றி உடம்பை நீங்களே ரீசெட் பண்ணி உங்களுக்கான ரீசார்ஜை எடுத்துக்கிட்டு எப்பேற்பட்ட வாழ்வியல் கர்ம வினைகளையும் அழிக்கக்கூடிய காலமாக இந்த நேரம் தான் இருக்கு. எடுத்தோடனே கரெக்டாக பன்னெண்டு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துல போய் உட்கார முடியுமா? எப்பயுமே எக்ஸாம் போகிறோம், ஒரு டென்த் எக்ஸாம் எழுதுறோம், டுவெல்த் எக்ஸாம் எழுதுறோம், இல்லை ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறோம், என்ன பண்ணுறோம்? ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போய் உட்காந்துடுறோம். ஏன்? ஃபஸ்ட்டு அந்த சூழலுக்கு நாம் தயாராகிறோம். அந்த சூழல் குறித்த படபடப்பு, பய உணர்வுலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறோம். பண்ணதெல்லாம் திரும்ப ரீகால் பண்ணி பார்க்குறோம். என்ன எழுத போகிறோன்ற கான்செப்டை மைண்டுக்குள்ளே கொண்டு வருவோம். சாதாரண ஒரு பரீட்சைக்கே ஒரு பத்து நிமிடம் முன்னாடி உட்காரக்கூடிய அமைப்பு தேவைப்படுகிறது என்றால் வாழ்வியல் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை சரி பண்ணக்கூடிய இந்த நேரத்திற்கு சரியாக பன்னெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு உட்காந்துருங்க. பன்னெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு உட்காந்திங்கன்னா முதல்ல உட்காந்து உங்கள் மனசு அடங்கி அது ஒரு நிலைப்படுவதற்கு கண்டிப்பாக பன்னெண்டு மணி ஐம்பது நிமிடம் ஆகிடும். கரெக்டாக பன்னெண்டு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் உச்சக்கட்ட பிரபஞ்ச ஆற்றலை ஒரே நேர்கோட்டில் உட்கார்ந்து நீங்கள் சிவனை தியானிக்கும் போது, மௌனமாக தியானிக்கும் போது உங்களுக்குள் ஒருவித உணர்வு வருவதை நீங்கள் சத்தியமாக உணர்வீர்கள். நீங்கள் கோவிலில் தான் இருக்கணுமா? இருங்க. வீட்டில் தான் இருக்கணுமா? இருங்க. நீங்களாச்சு உங்கள் சிவனாச்சு எப்படி வேணால் கொண்டாடுங்க. எனக்கு தெரிந்து நான் பண்ணுற மு முறை என்ன அப்படின்னா, ஒரு அகல் விளக்கேற்றி வைத்து அதன் அது பக்கத்தில் உட்காந்து நான் என்னுடைய முதுகு தண்டுவளத்தை நேராக வைத்துக் கொள்வேன். கோவிலாக இருந்தது அப்படின்னா ஒரு இடத்துல உட்காந்துருவேன். இந்த நேரம் கரெக்டாக வரும்போது செட் பண்ணி வச்சுட்டு அமைதியாக உட்காந்துருவேன். உட்காந்துட்டு கரெக்டாக பன்னெண்டு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும் அமைதியாக நீங்கள் உட்காந்துருக்கும் போது உடம்புக்குள்ள கையில் அப்படியே சுருன்னு ஒரு வேவ் போகுங்க. பாதம் உள் பாதத்திலேருந்து உங்களுடைய தலை வரைக்கும் அப்படியே உங்களை அறியாத இனம் புரியாத ஒரு எனர்ஜியை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் உட்காந்தீங்கன்னா உணர்வீங்க. இந்த தடவை அதுவும் ஒரு ஒரு ஜோதிடராக சொல்லும் போது கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களும் ராகுவின் பிடியில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு, எப்பேற்பட்ட பிரச்சனையும் உலக பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு எல்லாரும் நினச்சாதாங்க முடியும். எல்லாராலையும் இந்த நேரத்தில் உட்கார முடியுமா? முடியாது. வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, நமக்காக போராடுறவங்க இருப்பாங்க, நமக்காக சேவை பண்ணுறவங்க இருப்பாங்க, அரசு உத்தியோகஸ்தர் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அவர்களுக்கும் சேர்ந்து நம்ம இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்ளும் போது நமக்கான வாழ்வியல் மட்டுமல்லாமல் அடுத்தவர்களுக்காகவும் நாம் வாழும்போது ஐயோ எவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டதையும் கேட்காதையும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அப்போ இந்த மகாநிசி காலத்தில் இந்த நேரத்தில் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விடயம். ஓகே, ஏன் அபிஷேகம் பண்ணணும்? இப்போ சில பேருக்கு தோணும், என்னதான் இருந்தாலும் எனக்கு சிவனை பார்த்தாதாங்க எனக்கு கோவிலுக்கு போகணுங்க, அந்த நாலு காலம் அந்த அபிஷேகம் பார்க்கணுங்க, அங்கே இருக்க பிரசாதத்தை வாங்கி சாப்பிடணுங்க, அவனே கொடுத்த மாதிரி எனக்கு தோணுங்க அப்படின்னு என்ன மாதிரி ஆள்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். எதுக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணுறாங்க? Shivan வடிவம் என்பதே கோல வடிவம்.
அதுக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. உலகமே அந்த வடிவத்துல தான் இயங்கி கொண்டிருக்கு. எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதும் இந்த முட்டை வடிவம் தான் அங்கு வந்திருக்கிறது. அது அது என்னதான் ஒரு ஆற்றலாக இருந்தாலும் சரி, அது ஒரு வேலந்தாக இருந்தாலும் கடைசியில முடியக்கூடிய இடம் இந்த அமைப்பு தான், இந்த இந்த ரொட்டேஷன் தான். அப்போ இந்த ரொட்டேஷனுக்குள்ள என்ன ஆகுது அப்படின்னா, மந்திரங்களும் உச்சாடனங்களும் சொல்லும்போது அது ஒரு சக்தி ஊற்றப்பட்ட, சக்தி உரு ஏற்றப்பட்ட ஒரு எனர்ஜி வேவா மாறுது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, கோவில் கல் சிலையில வச்சு நிறைய மந்திரங்கள் கொடுத்தாங்க. உடனே கல் சாமி பேசுமா, இது வெறும் கல் தானே, இதெல்லாம் சொல்லிட்டு போட்டோம். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் வேற மாதிரி. அப்போ இது ஒரு எனர்ஜி பவர் பேங்காக Shivan ராத்திரி அன்னைக்கு இருக்கக்கூடிய சிவலிங்கம் நம்மளுக்கு வேலை செய்யுது. கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் வரைக்கும் சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய இந்த மூச்சுக்காற்றை சுவாசிக்கக்கூடிய இந்த விஷயமும் சரி, மந்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமும் சரி, மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் சிவனோடு ஐக்கியமாகக்கூடிய இந்த தனமும் அந்த லிங்கத்தின் மேல் பட்டு அது ஒரு எனர்ஜி பவர் பேங்காக நம்மளுக்கு வேலை செய்யுது. அதனால தான் சிவராத்திரி அன்னைக்கு கோவிலில் போய் உட்காந்துக்கணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னார்கள். ஸோ சொன்ன ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. நீங்கள் வீட்டில் உட்காந்து பூஜை பண்ணக்கூடிய ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை கோவிலில் போய் உட்காந்துருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை சரியாக தவற விடாமல் போய் பாருங்க. Shivan கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி பவர் பேங்கை நீங்கள் ரிசீவ் பண்ணி உங்களுக்கு சார்ஜ் ஏற்றிக்கோங்க. உங்களுடைய உடம்பையும் உங்களுடைய மனதையும் உங்களுடைய ஆன்மாவையும் யாரும் வேணாங்க, உங்களுக்கும் கடவுளுக்கும் நடுவில் வேறு யார் வேணும்? நீங்களாச்சு பிரபஞ்சமாச்சு. நீங்கள் கேட்கறதையெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த ஒரு நாள் தயாராக இருக்கும்போது இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. எந்த உயிர்கள் இந்த நேரத்தில் விழித்திருக்கிறதோ கண்டிப்பாக அந்த உயிர்கள் முத்தியை நோக்கி பயணப்படும். இவ்வளோ நல்ல நேரத்தை நம்ம தூங்கிடலாமா, வீணடிச்சிடலாமா? மறக்காம பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் முழித்திருந்து உங்களுக்கான அத்துணை விஷயமான முழித்திருந்து உங்களுக்கான எல்லா விதமான தேவைகளையும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய அந்த சிவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் உங்களுடைய எல்லா வல்ல ஆசையும் நிறைவேற்றி கொடுக்கட்டும் இந்த சிவராத்திரியில். நன்றி, வணக்கம்.